Hi friends, welcome to Anbu Illam. சுட சுட தயிர் சாதம், அதுக்கு இந்த மாதிரி ஒரு மசாலா உருளைக்கிழங்கு வறுவல். தயிர் சாதம்னா யாருக்கு தான் பிடிக்காது. அதோடு இது தாளிப்போடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இது ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா தோல் சீவி நல்லா கழுவி இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு வடைச்சட்டியில் நான் வந்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு, சோம்பு, சீரகம், குருமிளகு, கொஞ்சமாக வரமல்லி, காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாமே நல்லா நம்ம மணம் வர அளவுக்கு வறுத்துக்கணும். நல்லா வறுத்தோம்னா தான் அந்த பச்சை வாசனையே இருக்காது. ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுறலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இந்த மசாலா தான் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல் டேஸ்ட்டுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம சாதாரணமாக எண்ணெய் ஊற்றி உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் தனி மிளகாய்த்தூள், உப்பும் போட்டு தானே செய்வோம். இந்த மாதிரி செஞ்சோம்னா இன்னுமே நல்லா டேஸ்ட் வந்து தயிர் சாதத்துக்கு தூக்கலாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் உருளைக்கிழங்கு பொரியல் செய்கிறதுக்கு மண் பாத்திரம் எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி உருளைக்கிழங்கெல்லாம் கட் பண்ணி வச்சு அதை சேர்த்து உப்பு, பெருங்காயம், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசால், அதுக்கப்புறம் தனி மிளகாய் தூள் ஒரு அரை டீஸ்பூன் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். உருளைக்கிழங்கு தனியாக வே தண்ணியில் ஒரு அரை வேக்காடு அளவுக்கு வேக வைக்கணும். ஆனால் அப்படியெல்லாம் வேக வைக்கணுங்கிறது இல்லை. நம்ம ஏன்னா உருளைக்கிழங்கு சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் நம்ம எண்ணெயிலையும் எல்லாம் வணக்கி விட்டுட்டு இதில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சோம்னாலே போதுமானது. இப்போ பாருங்கள், நல்லா உருளைக்கிழங்குல மசாலா கூட கோட்டிங் ஆகி நல்லா டேஸ்ட்டு சுட சுட பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், முருகலாகவும் இருக்கும். அந்த மசாலாவோட ஸ்மெல்லுமே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த ஒரு மண் பாத்திரத்தில் நல்லா சூடாக சாதம் போட்டுட்டு நல்லா இந்த மேசர் வச்சு நல்லா கொல கொலன்னு மசிச்சு விட்ருங்க. உப்பு போட்டுட்டு காய்ச்சி ஆறுன பால், அதுக்கப்புறமா தயிர். இதே லன்ச் பாக்ஸ் கொடுக்கணும் அப்படின்னம்னா இந்த பாலும் தயிரும் ஊற்றும்போது புளிப்புத்தன்மை அதிகமாக தெரியாது. நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், கடுகு, கடலைப்பருப்பு, வரமிளகாய் தாளிப்பு தான் தயிர் சாதத்தோட அல்டிமேட்டு. நல்லா கிளறி விட்டுருங்க. தயிர் சாதம்னா யாருக்கு தான் பிடிக்காது. அதோட பார்த்திங்கன்னா இந்த மசாலா உருளைக்கிழங்கு வறுவல், சின்ன வெங்காயத்தோட தாளிப்பும் சேரும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.